இனிய காலை வணக்கம். இன்று ஒரு புதிய தகவல். மேலை நாடுகளில் கெவின் கேட்டர் என்று ஒரு புகைப்படக் கலைஞர் இருந்தார். அவர் தன் புகைப்படத்தினுடைய திறமையை நிரூபிப்பதற்காக தத்ரூபமாக படம் எடுத்து நல்ல பெயர் பெற்ற புகைப்படக் கலைஞராக சிறந்து விளங்கினார். ஒரு முறை ஒரு பச்சிளங்குழந்தையை ஒரு பருந்து தூக்கி செல்வது போன்று தூக்கி சென்றதை தத்ரூபமாக படம் எடுத்ததனால் அந்த ஆண்டு அவருக்கு புலிட்சார் விருது கொடுக்கப்பட்டது. அவர் மிகவும் பெருமைப்படுத்தப்பட்டார். சிறிது நாளாக நாளாக அந்த கலைஞரை சிறிது விமர்சனம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு புகைப்படத்தை தத்ரூபமாக எடுத்து அவார்டு வாங்குவதற்காக ஒரு பச்சிளம் குழந்தையை காப்பாற்றாமல் படம் எடுத்திருக்கின்றாரே என்று அவரை பற்றி நிறைய நெகட்டிவான தகவல்கள் வெளிவர ஆரம்பித்தன. பின்னாளில் இவருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு, நாம் ஒரு நிமிடம் அந்த குழந்தையை காப்பாற்றியிருக்கலாமோ, ஏன் அவ்வாறு செய்யவில்லை என்று தன்னுடைய நேர்மை, தூய உள் உணர்வு, ஈரமான இருதயம், குற்றமான உணர்வு, இது அவர் மனதை மிகவும் காயப்படுத்தி கொண்டே இருந்தனால் அவ்வளோ பெரிய புகைப்பட கலைஞர் தன் கண் முன்னாடி நடந்ததை கண்டும் நம்மால் அதை தடுக்க முடியாமல் நம்மளுடைய தொழில் திறமை காண்பதற்பதில் முனைப்பாக இருந்து விட்டோமே என்று மனம் வருந்தி தற்கொலை செய்து கொண்டார். ஆகையால் என்ன இருந்தாலும் மனிதாபிமானமே மேலானது. நன்றி.